Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம தங்கச்சி ஊரில் வந்து கும்பாபிஷேகம், அங்கே தான் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், ஒருத்தன் அழுதுட்டுருக்கான். நம்ம அங்கே தான் கிளம்ப போகிறோம். இப்போ வந்துட்டு கிளம்பிட்டோம். நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை வந்து சாயந்தரம் கிளம்பிட்டோம். வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாளுமே கும்பாபிஷேகம். மூணு நாள் வந்துட்டு நம்ம என்னென்ன பண்ணுறோம், கோயிலில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். ஒரு லைக் கொடுத்துருங்க நம்ம வீடியோவுக்கு. இப்போ கொடுக்குற சப்போர்ட்டை எப்போவுமே நம்ம சேனலுக்கு வந்துட்டு கொடுங்க. ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு ஆஃப் நைட் வேலை, அதனால் அவர் அங்கே போகிறாரு. நானும் தம்பி பாப்பா மூணு பேரும் கிளம்பிட்டோம். அடுத்து நம்ம திருவிழாவில் கும்பாபிஷேகத்தில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. மூணு நாள் திருவிழாங்கிறதுனால இந்த வீடியோ வந்து லென்த்தாக தான் போகும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போகும்போது இருட்டாயிருச்சு. இப்போ நாங்கள் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். தோசை வாங்கிட்டு போகலாம், சாப்பாடு வந்து சாப்பிட மாட்டோம். நாங்கள் போகிற வழியிலே தோசை வாங்கிட்டு போயிட்டோமா, அதை பாருங்கள் பிரித்து தர சொல்லி தூக்கிட்டே திரியிறாங்க, கையில் பசிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. தங்கச்சியும் ரெடி ஆகிட்டு இருக்கா, நாங்களும் வந்துட்டோம். இந்த தங்கச்சி வீட்டுக்காரர் வந்தோடனே நாங்கள் அப்படியே கிளம்பி கோயிலுக்கு போகிறது தான். இப்போ வந்து கோயிலுக்கு தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக இது வந்து இந்த தீர்த்தம் வந்து தாண்டிக்குடியில் இருக்கிற முருகன் கோயிலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை நம்ம வீட்டில் வந்துட்டு பூஜை பண்ணுறதுக்காக பூவெல்லாம் சுற்றி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடணும். நம்ம தீர்த்த குடத்துக்கும் முளைப்பாரிக்கும் அதுக்கான வேலை தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ சாமி கும்பிட்டுட்டு இன்னும் நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறது தான்.
சாமி கும்பிடு, வா சாமி கும்பிடலாம் வாங்க. ம் சாமி கும்பிடுங்க. ஆ, சாமி கும்பிட முடியாது.
பூசு சாமி. போ பிள்ளையா திருநீர் பூசுறாரம்மா. ஆ நெத்தியில் வச்சு பூசிக்கிடி தங்கம். அப்பா சாமி கும்பிட்றி தங்கம், சாமி கும்பிட்றி அழகி, சாமி கும்பிடு, சாமி கும்பிட்டு பூசு. அப்படித்தான் சாமி கும்பிடணும். ஆ ஆ என்னப்பா? ஆ இப்போ நீ போ, அக்கா கூட போய் ஏறி உட்காரு. பையா இறங்கி போ.
போ சித்தி போ, சித்தி போய் ஏறி உட்காரு. சித்தி போ, அக்காட்ட போ. போகிறத பாரு. ஆ கிளம்புங்க அப்படியே வண்டிக்கு.
வா, இதை வச்சு உள்ள உட்காந்து பிடிச்சுக்கோ போ.
இப்போ வந்து தீர்த்த குடம் முளைப்பாரிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஊருக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து தங்கச்சியோட ஊர். இங்கே தான் பெட்டி இருக்குது. இங்கேருந்து வந்துட்டு கோயிலுக்கு கிளம்புவாங்க. இப்போ வந்து பெட்டியை தூக்கிட்டு வந்து நம்ம கோயில் இருக்கிற ஊருக்கு வந்து கிளம்பி நடந்து போயிட்டுருக்காங்க. இப்போ இந்த பெட்டி இருந்த ஊர்லேருந்து நம்ம கோயில் இருக்கிற ஊருக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். இருட்டில் தான் இப்போ பெட்டி தூக்குறது ஒம்பது டு ஒம்போதரை இருக்கும். அப்போ தான் தூக்கி எல்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க. பாருங்கள், பெட்டி பின்னாடியே தீர்த்த குடம் முளைப்பாரி எல்லாமே பங்காளி. இதை வந்து பங்காளி சாமி, குலசாமி, குலதெய்வத்துக்கு தான் கும்பாபிஷேகம். இப்போ இது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் நடந்து. சாமி ஆடும்போது ஒருத்தர் ஆன்னு கத்துறாரு பாருங்க. அதுதான் என்னோடய தங்கச்சி வீட்டுக்காரர். பார்த்துருப்பீங்க பெட்டி தூக்கும்போது. இப்பயும் கத்திட்டு இருக்காரு பாருங்க. இது இருட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம் நாங்கள். இடையில போகிற பாதை இது, நடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து சாமி ஆடிக்கிட்டேவும் எல்லாம் சாமி ஆடிக்கிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. இடையில ஃபுல்லாக லைட்டு கட்டியிருப்பாங்க. அதனால் அந்த வெளிச்சத்துலேயே எல்லாம் பகலில் நடந்தாலும் சரி நம்மளாக நடந்தாலும் சரி கொஞ்சம் தூரமாக இருக்க மாதிரி இருக்கும். நான் நம்ம ஆளுங்களோட நல்லா இந்த மாதிரி விறுவிறுப்பாக வேடிக்கை பார்த்துட்டே நடக்கும்போது வந்து தூரம் தெரியல. நாங்கள் வந்துட்டு போய் சேர்ந்துட்டோம் அங்கே.
எல்லாமே அமைதியாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு ஒரு இடத்துல கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னொரு ஊர்லேருந்து பக்கத்து ஊர்லேருந்து பெட்டி வரும். அந்த பெட்டி வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து வந்த ரெண்டு பெட்டியுமே இந்த ஊர்க்காரங்க எல்லாமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஊர்லேருந்து ஒரு பெட்டி வந்துட்டுருக்கு, அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. வந்ததும் சேர்ந்து ஒரே மாதிரிக்கு வந்து கோயிலுக்கு வந்துடும். மூணு பெட்டியுமே சேர்ந்து கோயிலுக்கு வந்துடும். ஆல்ரெடி ஏற்கனவே ஃபஸ்ட்டே ஒரு பெட்டி வந்து கோயிலுக்கு வந்துருச்சு. அது வந்து வேறு சைடுலேருந்து வரும். அது கோயிலில் வந்து வச்சுட்டாங்க. இப்போ இது வந்து மூணு பெட்டி நம்ம ஊர்லேருந்து வந்து சேர்ந்து போகும். அது வரைக்கும் பசங்கள்லாம் ஜாலியாக ஆடிக்கிட்டும் வச்சுட்டும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த தெரியுது பாருங்கள் சீரியல் செட்டெல்லாம் அந்த கோயில், அதுதான் கோயில். இப்போ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போகணும். இப்போ வந்து இங்கே இன்னொரு பெட்டியும் வந்துருச்சு பாருங்கள், வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த பெட்டி வந்ததும் அப்படியே சேர்ந்து எல்லாம் ஒன்றா கிளம்பி வந்துடுவாங்க. அந்த ஊர் பெட்டி முளைப்பாரி, இந்த ஊர் பெட்டி முளைப்பாரின்னு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்துடுவாங்க. இப்போ கோயில் பக்கத்தில் வந்துட்டோம் நம்ம எல்லாருமே. இப்போ வந்து கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, ஒரு ஊர்லேருந்து பெட்டி வரணும்னா அந்த பெட்டி தான் முன்னாடி வந்துட்டுருக்கு. அது வந்து குழந்த சாமி பேச்சி பெருமாண்டி அம்மன் சொல்லிட்டு இந்த சாமி வந்து நேராக நம்ம கோயிலில் போயிட்டு பெட்டியை வச்சுருவாங்க. பின்னாடி வந்து நம்ம ஊர்லேருந்து தங்கச்சி ஊர்லேருந்து ரெண்டு பெட்டி வந்துச்சு பாருங்கள். அது வந்து ஊர்காவலன், இந்த பேச்சி பெருமாண்டி அம்மனுக்கு வந்து காவலாக இருக்கிறவங்க ஊர்காவலன் அந்த சாமி பேர். அந்த சாமி வந்துட்டு பக்கத்துலேயே முன்னாடியே வந்துட்டு ஒரு கல் சிலை மாதிரி வச்சுருப்பாங்க. அங்கே போய் சுற்றி வரும் அந்த ரெண்டு சாமியும். இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த பேச்சி பெருமாண்டி அம்மா வந்து இந்த கோயிலில் வந்து உள்ளே கொண்டு போய் வச்சிட்ருக்காங்க. இதுதான் நம்மளோட யாகசாலை. நாளையிலேருந்து தான் இந்த யாகசாலையில் வந்து நமக்கு வந்துட்டு யாகம் வளர்ப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஊர்காலனை போய் பார்த்துட்டு இந்த ரெண்டு பெட்டியும் வந்துட்டு கோயிலில் பெட்டி இறக்கி வைக்கிறதுக்காக வந்துட்டுருக்காங்க. சாமி ஆடிக்கிட்டே வந்துட்டுருக்காங்க. இப்போ எல்லா பெட்டியுமே கோயிலுக்குள்ளே கொண்டு போய் வைக்க போகிறாங்க. மொத்தம் வந்து நாலு பெட்டி, மூணு ஊர்காலன் சாமியோட பெட்டி, ஒன்று பேச்சி பெருமாண்டி அம்மனோட பெட்டி. நாலு பெட்டியுமே இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டு வச்சுட்டாங்க. கோயிலுக்குள்ளே வச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே நாங்கள் அங்கனங்கன உட்காந்து பேசிகிட்ருக்கோம். சொந்த பந்தம்லாம் இந்த மாதிரி திருவிழா டயத்தில் தானே பார்க்க முடியும். அது மாதிரி உட்காந்துட்டு ஃப்ரீயாக உட்காந்து பேசிகிட்ருக்கோம் நாங்கள். அடுத்து வந்து இப்போ எல்லாமே இறக்கிட்டாங்க. முளைப்பாரி, தீர்த்த குடம், சாமி எல்லாமே இறக்கி வச்சுட்டாங்க. இன்னும் வந்து மறுநாள் சனிக்கிழமை சாயந்தரமாக ஆறு மணிக்கு மேலே தான் யாகம் வளர்க்க ஆரம்பிப்பாங்க. கணபதி ஹோமம் வளர்க்குறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்து நாங்கள் அன்றைக்கி சரி உடனே வீட்டுக்கு போகாட்டேன்னு கொஞ்ச நேரம் உட்காந்து சொந்த பந்தத்தோடலாம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். இப்போ எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. தம்பி வேறு தூங்கிக்கிட்டே இருந்தான். என் மடியில் கொஞ்ச நேரம் தூங்க ஆரம்பிச்சிட்டு அப்புறம் அவங்க தங்க தங்கச்சிகிட்ட கொடுத்துட்டேன், என்னால் கால் வலிக்குதுன்ட்டு. அப்புறம் மாமா ஒருத்தவங்க இருந்தாங்களா, அவங்களோடய கொஞ்சம் நேரம் வந்துட்டு பேசிகிட்டே இருந்துட்டோம். சாமியோட கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே பேசிகிட்டே இருந்துட்டு அப்புறம் நாங்களும் சரி கிளம்பலாம், லேட் ஆயிடுச்சு, எல்லோரும் போயிட்டாங்க, போயிட்டு நாளைக்கு பார்ப்போம் மாமான்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம் பையா. இங்கே பாருங்கள் யாருமே இல்லை. நாளைக்கு தான் இன்னும் நல்லா விறுவிறுப்பாக இருக்கும்.
நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். கிள இப்போ வந்து இது மறுநாள் சாயந்தரம் ஆறு மணி இருக்கும். ஆறு மணியை போல் நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம் ஃபேமிலி எல்லாருமே. இது ரெண்டாவது நாள் வந்துட்டு சனிக்கிழமை சாயந்தரம் எல்லாம் கிளம்பி நாங்கள் ஆட்டோவில் உட்காந்துட்டோம். தம்பி பாருங்கள் கூப்பிட்றான் என்னைய, நீ மட்டும் ஏம்மா வெளியில் நிற்கிற, உள்ளே வந்து உட்காருமா அப்படின்னு கூப்பிட்றான். அவனுக்கு டிர்ரா கிளம்புறதா இருந்தால் ரொம்ப சந்தோஷம். டிர்ரா டிர்ரான்ட்டு மொதல் ஆளாக வண்டியில் பைக்காக இருந்தாலும் சரி பஸ்ஸாக இருந்தாலும் ஆட்டோ காரு எதாக இருந்தாலும் டிர்ரா டிர்ரான்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்துருக்குவான், ஜாலியாகிடுவான். கிளம்பி நாங்கள் வந்துட்டு ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ கோயிலில் போயிட்டு நம்ம என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தான் வந்துட்டு ஹோமம் வளர்க்கவே ஆரம்பித்தாங்க. ஒரு ஏழு மணியை போல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இருட்டிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஹோமம் வளர்த்துட்ருக்காங்க, கணபதி ஹோமம் வளர்த்துட்ருக்காங்க. கொஞ்சம் ஒரு சில பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் இருந்த முளைப்பாரி எல்லாமே வந்து உள்ளே தூக்கி வச்சிட்ருக்காங்க. இப்போ மொதல் நாள் கொண்டு வந்து வெளியிலேயே வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு யாகம் வளர்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முளைப்பாரி எல்லாமே உள்ளே வச்சிட்ருக்காங்க. அந்த யாகசாலைக்குள்ளேயே வச்சிட்ருக்காங்க. இவங்கெல்லாம் பூசாரி, கங்கணம் கட்டினவங்க, பங்காளி எல்லாமே உள்ளே நின்றுட்டுருக்காங்க. எல்லாருமே வச்சுட்டு அதுக்கப்புறம் கலசம்லாம் நம்ம தீர்த்த குடம் இருந்த கலசம்லாம் வந்து பூசாரி எல்லாம் தலையில் வச்சுட்டு கோயிலெல்லாம் சுற்றி வந்து யாகசாலைக்குள்ளே கொண்டு வந்து வச்சிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தராக வாங்கி வச்சிட்ருக்காங்க. ஐயர்லாம் வந்து வாங்கி வாங்கி முன்னாடி வச்சிட்ருக்காங்க பூஜை பண்ணுறதுக்காக கலசத்தை எல்லாமே. இப்போ வந்து ஃபுல்லாக யாகம் வளர்த்து முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கோபுரத்துலேருந்து கலசம் வைக்கிறதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கலசத்தில் நாங்கள்லாம் போய் தானியம் போட்டோம். எல்லாரையும் கூப்பிட்டு தானியம், நம்ம முடிஞ்ச அளவு காணிக்கை போடுறது, இந்த வெள்ளி பொருள் தங்கப்பொருள் நேர்த்திக்கடன் இருந்தால் இந்த மாதிரி நமக்கு போட பிரியம் இருந்தால் அந்த கலசத்துக்குள்ளே வந்து தானியத்தோடு சேர்த்து போட சொன்னாங்க. அந்த மாதிரி போட்டுட்டு கலசத்தை எடுத்துகிட்டு போய் மேலே கோபுரத்தில் செட் பண்ணுறதுக்காக எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து யாகம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்துருந்தாங்க, வெண்பொங்கல் கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். பாருங்கள் எல்லோரும் கையில் வச்சுருக்கோம், வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதில் பா தா பாப்பாவும் தம்பியும் ஐஸ்கிரீம் வேறு கேட்டுட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வரேன்னுட்டு இருந்தாங்க. மேலே சிமெண்டு மணல் தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போய் கலவையெல்லாம் போட்டு செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கலசத்தை. காலையிலைக்கு வந்து தீர்த்தம் தெளிக்கும் போது வந்துட்டு எல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணணும்ல, அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவனா நானா திங்கிறேன் குடி, நீ கொடுக்க மாட்ற. அடிச்சுப்படி அங்க வரு. ஏய்
அங்க அக்கா சட்டையில தொடச்சு வைக்கிறானா? நானா நானா
நாங்கள் ஐஸ்லாம் வாங்கி பிள்ளையெல்லாம் சாப்பிட விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் அன்றைக்கி நைட்டு. இது வந்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பது மணி இருக்கும். அப்போ தீர்த்தம் தெளிக்கிறதுக்கு வந்துட்டு பத்தரை டு பதினொன்று போட்டிருந்தாங்க. நாங்கள் அப்படியே கிளம்பிட்டு யாகத்தில் போய் கொஞ்சம் கிளம்பிட்டு என் தங்கச்சி நான் தங்கச்சி வீட்டுக்காரரு பாப்பாங்க எப்பயும் போல் நாங்கள் பாட்டுக்கு ஆட்டோவில் கிளம்பிட்டோம். வண்டிக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு பாவமாக பார்த்துக்கிட்டு இருந்தா ருத்ரா குட்டி. என்னடா இவங்க வெளியிலே நின்றுட்டுருக்காங்களே, நம்மளை மட்டும் உள்ளே ஏற்றி விட்டாங்களேன்னு எல்லோரும் அப்புறம் வண்டியில் ஏறி கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் நாங்கள் வந்து இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே யாகம் வளர்த்துட்ருக்காங்க. இப்போ யாகம் ஃபுல்லாக வளர்த்து முடிச்சிட்டாங்க. வளர்த்து முடிச்சுட்டு தீர்த்த குடம் அந்த கலசத்தெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு மேலே கோபுரத்துக்கு போகிறதுக்காக கோயிலெல்லாம் சுற்றி வந்து நின்றுட்டுருக்காங்க சாமி எல்லாமே. இந்த கலசத்தெல்லாம் மேலே படியில் ஏறி மேலே கொண்டு போவாங்க. மேலே கொண்டு போயிட்டு மேலே போனதுக்கப்புறம் நமக்கு வந்து கருட பகவான் வந்துட்டு காட்சி அளித்தா மட்டும்தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு விசேஷமாக நல்லாயிருக்கும். இப்போ அதுக்காக வந்துட்டு மேலே போயிட்டு இன்னுமே ஐயர் வந்து ஓதிட்டே தான் இருந்தாங்க. ஒரு மாதிரி வெக்கையாகவும் ஆளுங்களோட நிற்க ஒரு மாதிரி கசகசன்னு இருக்குமோ என்னமோ. இந்த புகையெல்லாம் வந்ததுக்கு அதுக்கும் தம்பிக்கு செட் ஆகவே இல்லை. அழுதுகிட்டே இருந்தான் தீர்த்தம் தெளிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் தீர்த்தம் தெளிக்கும் போது மேலே வந்து நமக்கு அந்த தண்ணி படப்பட நல்லாயிருக்கும். அப்போ மட்டும்தான் சந்தோஷமாக இருந்தான். அது வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருந்தான் பாருங்கள். இப்போ வந்து எல்லாருமே சுற்றி வர நம்ம கருட பகவானுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டார் நல்லபடியாகவே. அங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு போன கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டார். வந்து நல்லாவே காட்சி அளித்தார். இதெல்லாம் பார்த்து எல்லாருமே விசில் அடிக்க கத்த ஆரவாரம் பண்ணிட்டு பயங்கரமாக சாமி ஆடிக்கிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ க கருட பகவான் வந்துட்டு போனோடனே வந்துட்டு கலசம் எல்லாத்துக்குமே தீர்த்தம் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. கோபுரம் எல்லாத்துக்குமே ஊற்றிட்டுருக்காங்க பாருங்கள். இவ்வளோ கூட்டத்துலேயும் ஐயோ தம்பியை வச்சுட்டு ஒன்றும் சமாளிக்க முடியலங்க. ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். கற்று கத்துன்னு கத்திக்கிட்டே தான் இருந்தான். அதோட தான் வச்சு எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நான். எல்லாருமே அந்த கீழே வடிகிற தண்ணிக்காக எல்லாம் போய் சுற்றி வர நின்றுட்டே இருந்தாங்க. கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. சுற்றி சுற்றியும் தீர்த்தம் ஃபுல்லாக கோபுர கலசம் எல்லாத்துக்குமே தெளித்ததுக்கு அப்புறமா நமக்கு ஓஸில் வந்து கனெக்ட் பண்ணி எல்லாருக்கும் படுற மாதிரியே தீர்த்தத்தை வந்து தெளித்து விட்டுட்டு இருந்தாங்க.
இந்த தெளிக்கிறாங்க பாருங்கள் ஓஸ்லையே ஃபுல்லாக எல்லாருக்குமே. நானும் தம்பியும் போய் நனைஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ நனைஞ்சிட்ருக்கும் போது தான் கொஞ்சம் அழுகாமல் இருந்தான். தீர்த்தத்தில் போய் நின்றுட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், இப்போ தீர்த்தம் வந்துட்டு எப்படி நாங்கள் எல்லாருமே தீர்த்தத்தில் நனைஞ்சிட்டு இந்த சைடில் வந்துட்டோம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு தீர்த்தம் எடுத்துகிட்டு போகணும்ல, அதுக்காக தங்கச்சி வீட்டுக்கார் மேலே இருந்தாரா, வாட்டர் கேன்லாம் தூக்கி தூக்கி போட்டு தீர்த்தம் வாங்குறதுக்காக தூக்கி போட்டுட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், தீர்த்தம் தெளிச்சோன்னே அங்கங்கே அப்படி அப்படியே கிளம்பிட்டாங்க. இங்கே எங்களை பாருங்கள் எப்படி தொப்பெல்லாம் நனைஞ்சு நிற்கிறோன்னு. நல்லாவே ஓசில் நாங்கள் தீர்த்தத்தில் போய் எல்லாமே நல்லா நனைஞ்சிட்டோம். தம்பி பார்க்குற பாருங்கள், நனைஞ்சதுக்கப்புறம் தான் குளு குளுன்னு பேசாமல் இருந்தான். கத்தி கத்தி தொண்டையே அவனுக்கு வறண்டிருக்கும், அந்த அளவுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டான். இது வந்துட்டு நம்ம கோயிலுக்கு முன்னாடி காவக்காரங்க இருக்காங்களா, ஊர்காவலன் சாமி, அவங்க வந்துட்டு கல் மட்டும்தான் இருப்பார். அவருக்கு வந்துட்டு இங்கே பூஜை பண்ணிவிட்டு தீர்த்தத்தை வந்து அவருக்கும் தெளிச்சுட்டு இங்கே இருக்க எல்லாத்துக்குமே தெளிச்சிட்ருக்காங்க. கோயிலுக்கு முன்னாடி தான் இது. தீர்த்தமாக தெளித்து முடிச்சுட்டு பக்கத்தில் இந்த பந்தலில் பாருங்கள் அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஒரு பன்னெண்டு மணியை போல். போயிட்டு ஒரு நாலு மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி நாங்கள் வந்துட்டு சாயந்தரம் வீட்டு எங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம் ஆறு மணிக்கு. திருப்பி வந்து பெட்டி வந்து அவங்கவுங்க ஊருக்கு எங்கெங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களோ அங்கங்கே கொண்டு போய் வச்சுருவாங்க. இப்போ வந்து பெட்டி தூக்கிறதுக்கான எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்காங்க. அங்கங்கே ஒவ்வொருத்தருக்குமா அருள் இறங்கிட்டுருக்கு. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம், இது ஆறு ஆறரை இருக்கும் அப்போ பெட்டி தூக்க ஆரம்பித்தாங்க. அங்கே பாருங்கள் சாமி இறங்கிட்டுருக்கு ஒவ்வொருத்தருக்காகவும். இப்போ வந்து கோயிலேருந்து பெட்டியை தூக்கிட்டாங்க. இப்போ பெட்டி அவங்க எங்கெங்கே வந்துச்சோ அங்கங்கே கொண்டு போய் வச்சுருவாங்க. இப்போ ஜாலியாக எல்லாமே சாமி ஆடிக்கிட்டு பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணி ஆடிக்கிட்டு சந்தோஷமாக வந்துட்டு கும்பாபிஷேகத்தை முடிஞ்ச சந்தோஷத்தில் நல்லபடியாக எல்லாருமே பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போது வந்துட்டு நம்ம இங்கே முன்னாடி இருக்கிற ஊர்காலன் சாமியை வந்து சுற்றி எல்லோரும் திருநீர் வாங்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் போவாங்க. மொத்தம் நாலு பெட்டி. இங்கே சாமி ஆடுறவங்க ஆடிட்டு திருநீர் வாங்கிக்கிட்டு எல்லாருமே கிளம்பி வருவாங்க. இப்போ எல்லாம் சாமியை சுற்றி கும்பிட்டுட்டு இப்போ இது வந்து நம்ம ஊருக்கு போகிற வழி. அங்கே பாருங்கள் பசங்களாம் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஆடிட்டுருக்காங்கன்னு. பெட்டி முன்னாடி கொட்டுக்காரங்களும் அடிக்க சொல்லிட்டு பயங்கரமாக ஆடிட்டு இருந்தாங்க. ஆடி முடிச்சுட்டு ஒரு வழியாக ஊருக்கு பெட்டி இருந்து தூக்கிட்டு போனாங்க பாருங்கள், அதே இடத்துக்கு வந்து வந்துடுவாங்க இங்கே. இது அந்த இடம் தான். இப்போ இங்கே வந்து வந்துட்டுருக்காங்க, ஊருக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்க வர்றப்ப வந்து பெட்டி தூக்கிட்டு வரவங்க சாமி ஆடிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பாதம் கழுவுவாங்க, பாத பூஜை பண்ணுவாங்க.
இப்போ பாருங்கள், பெட்டிக்கு முன்னாடி அருவாமலை என்னோடய தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து அருவாமலை ஏறிக்கிட்டு ஆடுவார் பாருங்கள். எவ்வளோ ஆக்ரோஷமாக ஆடிட்டுருப்பார் பெட்டி வந்து இறக்குறதுக்கு முன்னாடி. பாருங்க, தொண்டையே கட்டிக்கிச்சு. இன்னுமே ரெண்டு நாள் ஆச்சு திருவிழா முடிஞ்சு, இன்னும் தொண்டை கட்டு விடலைங்க. எந்த கற்று கத்துனா அப்புறம் தொண்டை என்னத்துக்காகும்? சாமி வர்றப்ப ஆண்டு கத்திக்கிட்டு தான் சாமி ஆடுறாங்க. இப்போ பெட்டி வந்துட்டு உள்ளே வந்துருச்சு. இன்னும் முன்னாடி சாமி இதுக்கு ஆடிட்டு சாமியை கும்பிட்டு பெட்டியை இறக்கி கொண்டு போய் உள்ளே வச்சுருவாங்கங்க. அவ்வளோதான், இதோட நம்மளோட கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. இதுவே வருஷம்லாம் இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை சாமி கும்பிடுவாங்க. ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் கும்பிடுவாங்க. அப்போ வந்துட்டு ஒரே நாளில் மொதல் நாள் நைட்டு போனால் மறுநாள் நைட்டு பெட்டி இங்கே வந்துடும். இப்போ அவ்வளோதாங்க, பெட்டியை இறக்கி வச்சிட்டாங்களாக்கும். திருவிழாவே முடிஞ்சது. கும்பாபிஷேகம் சூப்பராக வந்துட்டு மூணு நாள் நாங்களும் சேர்ந்து ஜாலியாக நல்லாவே கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி கும்பாபிஷேக கும்பாபிஷேகம்லாம் கலந்துருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னோடய தங்கச்சி வீட்டு குலதெய்வம். பேர், சாமியோட பேர் வந்து நான் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன், பேச்சி பெருமாண்டி அம்மனும் ஊர்காலன் சாமியும் இவங்களோட குலசாமி பேர். இப்போ அதுக்கு தான் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி கும்பாபிஷேகத்துலலாம் கலந்துருக்கீங்களா என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் சரி. ஆடு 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 ஆடு. நீ பாய் சொல்லுப்பா, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு.